விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படியே.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரார் வாரார்.
வந்துட்டேன் வந்துட்டேன். குட் மார்னிங் அண்ணா. தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுக்கு வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். மார்னிங் மார்னிங் மார்னிங். உற்சாகமாக மார்னிங் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி நான் வீக்கெண்ட் எல்லாம் போச்சு?
வீக்கெண்ட் எல்லாம் இப்படிதான் வேலையோட வேலையாக.
அன்றைக்கு வெள்ளிக்கிழமை ராயன் படம் ஏராளமான சூரிய சொந்தங்களின் பேர் ஆதரவோடு திரையில காண்பித்திருந்தீர்கள். என்னன்னா நான் தெரியாத ஒரு ஆளா வந்தேன்.
ஆமாம், நீங்களும் சும்மா அந்த மாதிரி ரசிச்சுட்டு இருந்ததை பார்த்தோம்.
நிறைய பேர் கேட்டாங்க, கைடா பேப்பர் பிடிக்கிறேன்.
உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்களா அவனா?
Sooriyan அறிவிப்பாளர்கள் எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போட்டோலாம் மட்டும் தாங்கள் என்னன்னா நிறைய சூரிய ரசிகர்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ஓ, நான்
அன்றைக்கு ஒளிந்திருந்து மறைந்திருந்து பார்த்தேன் எல்லா விஷயங்களையும்.
உண்மை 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 உண்மை. அதாவது எங்களுடைய நேய சொந்தங்களை, ரசிகர்களை நாங்கள் நேரடியாக சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது அமைந்திருக்கிறது.
ஓ, மற்றது தனிய படத்தை மட்டும் காட்டேன் என்னன்னா அதுக்கு முதல் டிஜே நிகழ்ச்சி எல்லாம் போட்டு சின்ன பிள்ளைகள் பெரியாக்களுக்கெல்லாம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து Sooriyan நினைவு சின்னங்கள் எல்லாம் கொடுத்து சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கி இருந்தீங்க.
ம்.
வேற லெவல். அப்ப புதிய படம் வந்தா இனி டிக்கெட் எல்லாம் ஃப்ரீ சூரிய சொந்தங்களுக்கு.
ஓ, ஃபேன் ஃபிலிம் காத்திருக்கு, சூரியனுடைய ஃபேன் ஃபிலிம்.
ஓகேண்ணா, ஃபேன் ஃபில்ம் என்னண்ணா டயருக்கு அப்புறம் என்ன விட போகுது?
ம். இனி அடுத்த படத்தை நாங்கள் தெரிவு செய்து காண்பிப்போம். இனி நாங்கள் வெயிட் பண்ணுங்களேன்.
சரி அண்ணா, அரசியல் இலங்கை அரசியலை பொறுத்தவரை சூடு பிடிச்சிருக்கு. கட்சி தாவல்கள் அதே மாதிரி ஒரு ஒரு உறுப்பினர்களை ஒருத்தருக்கு ஆதரவெல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்.
நேற்றைய தினமும் சஜித் பிரேமதாசோட சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே இணைந்து கொண்டார்.
ஆமாம் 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 ஆமாம்.
தெரிந்தானே உங்களுக்கு, மொட்டை கட்சியில் எம்பி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் அவங்க கம்பகா மாவட்டத்தில்.
ம். ஒரு வைத்தியர். ம், விசேட வைத்தியர்.
எனவே அவ வந்து இணைஞ்சிருக்கிறாங்க.
ம்
2020 பொது தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையில் போட்டியிட்டவங்க. கம்பகா மாவட்ட பேராளுமன்ற உறுப்பினராக பேராளுமன்றத்துக்கு பிரவேசித்த அவங்க இப்ப சைத்தன்னாட நேற்றைய தினம் கரம் கோத்துட்டாங்க, போயிட்டாங்க.
ம்
சரி அண்ணா, ஒண்டா பாப்பம். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக சமஷ்டியை ஏற்பவருக்கு ஆதரவு வழங்குவோம், சிங்கள மக்களுக்கும் அதனை அறிவிக்க வேண்டும், தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் சுமந்திரன் அறிவிப்பு. இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்திருக்குன்னா, குறிப்பாக இந்த இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஆட்சி முறைமையை வழங்க தயாராக உள்ள ஜனாதிபதி வேட்பாளர் அந்த நிலைப்பாட்டை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளிப்படுத்த தயாராக இருந்தால் அவருக்கு ஆதரவு வழங்க தொடர்பில் தீர்மானிப்போம் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம். என்னவோ அந்த தமிழ் வேட்பாளரை களமிறக்கிற விஷயத்துல பாருங்களேன் எவ்வளவு இழுபறி என்று. ஒருவருடைய பேரை அறிவிக்கிறாங்க, பிறகு இல்லை இல்லை ஒத்துக்கொள்ள மாட்டோம்ன்றாங்க, வேறு பேரை அறிவிப்போம்ன்றாங்க.
எங்களுக்கு தெரியாம நீங்க அறிவிச்சதை உங்களுக்கு நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, இந்த ஒற்றுமையற்ற நிலைமை.
என்ன பிரச்சனை என்று விளங்குதில்லை. என்னன்னா கட்சிகளுக்குள்ள அவங்களோட கட்சிகளுக்குள்ள பிளவுகள், தமிழரசு கட்சிக்குள்ள பிளவுகள், போட்டி பொறாமை, என்னதான் செய்ய போறாங்களோ தெரியல.
ம். அதுதானே அதுதானே அதுதானே. ம்
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். நாம் ஆதரிக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளரை வெற்றி பெறுவார் ரிஷாட் பதியுதீன் கூறுகிறார்.
ம்.
14ஆம் தேதி நாளை மறுதினம் அறிவிக்க போறார் போல இருக்கு.
அவர் டைம் எடுத்துட்டே இருக்கிறார்.
எனவே தங்களது எமது கட்சி ஆதரிக்கும் ஜனாதிபதி வேட்பாளரை தேர்தலில் வெற்றி பெறுவார் என தெரிவித்திருக்கிறார் அவர்.
ம் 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 ம்
சரியா? தேசிய பட்டியல் அடுத்ததாகனா விஜித் விஜயமுனி சொய்சா ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாமண்ணா.
ம் ம்
இப்படித்தான் ஒரு தரம் ஒரு ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்
பாப்பம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இவர் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினோட உறுப்பினர் என்ன, கடந்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில போட்டியிட்டார்.
ம் ம் ம்.
இப்படித்தான் அங்க இருந்து இங்க வராங்க, இங்க இருந்து அங்க போறாங்க, எல்லாம் குழப்பமா கிடக்க போல. என்னன்னா
இவரை பொறுத்தவரையில இவர் அந்த இல்ல இவர் சொல்ற விஷயங்கள் இருக்குதானே, இவர் கதைக்கிற துணி, இவர் அந்த கதைக்கிற சில கருத்துக்கள் எல்லாம் மக்கள் மத்தியில பல்வேறு விதமான விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன.
ஒன்றுக்கு உதவாத ஆள் போல. அப்ப பிரச்சனை இல்லை, போய் சேர்ந்தது.
இல்லை என்ன என்னடா இவர் நீண்ட காலம் யாரோடு பயணித்தார், பிறகு அவரை விட்டு பிரியும் போது என்ன சொன்னார், மேடைகளில் வச்சு என்ன மாதிரி கருத்துக்களை வெளியிட்டார் அப்படின்றது பொதுவாக அந்த கடந்த கால பகிர்வுகள் எடுத்து பார்த்தா தெரியவர்.
சரி, என்ன முடியுமாயின் அனுராதபுரத்தில் பிரச்சார கூட்டத்தை நடத்துங்கள், நாமலுக்கு SM Chandrasena சவால் விடுத்திருக்கிறார்.
ம் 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 ம்
பொட்டு பேராளுமன்ற உறுப்பினராம் இப்ப இவருக்கு சவால் விடுத்திருக்கிறாரா.
ம்.
களமிறங்கினார் ரொசான் எம்பி, முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர், அவரும் ஜனாதிபதி வேட்பாளராக களத்தில் குதிச்சு போட்டார்.
ஆமாம் ஆமாம், அவரும் ம் ம். என்னடா வேட்பாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க செலவு பயங்கரமா அதிகமாகதான்.
ஓ அதான் என்ன.
என்னென்றால் பிரதான வேட்பாளர்களை தாண்டி ஏனையவர்களால 100க்கு 5% கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை தான் கடந்த காலங்களில் இருந்திருக்கு. கடந்த காலங்கள் அப்படிதான் இருந்திருக்கு. 100க்கு 5% வாக்குகளை கூட இந்த பிரதான இரு வேட்பாளர்களை தாண்டி மற்றவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை இருந்திருக்கு. இந்த முறை எப்படின்னு தெரியல. ஆனா கடந்த கால பகிர்வுகள் எடுத்து பார்த்தோம்னா இதான். ம்
சுதர்சினி பெர்னாண்டோ புள்ளே சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு. நாங்கள் ஏற்கனவே அதை படிச்சிட்டோம், விரிவா பார்த்தனாங்க.
ம் ம்
பதுளையில் இருந்து அடுத்த பிரதமர் வர வேண்டும், நிமால் ஸ்ரீபால தொடர்பில் ஹரின் தெரிவிப்பார். அந்த செய்தியை படிச்சிருக்கோம்.
ம்
அடுத்தது மலைய தமிழ் மக்களுக்காக அடுத்த வருடம் மாநாடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிச்சிருக்கார்.
ம்
இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே எங்களோட மலைய மக்களை நீங்க ஏமாற்றுங்க, என்ன ஒரு முடிவும் இல்லாம மக்கள் தவிச்சு கொண்டிருக்கிறாங்க.
ம். அதான்
இப்படி நீங்கள் உங்களோட இதுகளுக்காக நீங்கள் சொல்லி போட்டு வாக்குறுதிகளையும் கொடுத்து போட்டு இப்ப இப்ப காசு கொடுத்தாங்களா? 1700 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்களா?
அதுதான் அதான் திகாம்பரம் எம்பி சவால் விடுத்திருக்கிறார். அவர் சொல்றாரு, நீங்க இப்படிதான் சொன்னீங்க,
அதான் என்ன அப்ப இப்படி இப்படி சொல்லிக்கொண்டு மக்களை மடையர்களை ஆக்கக்கூடாது.
அதான் அதான் சொல்றீங்க சொல்றீங்க ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.
அந்த பாத்தீங்களா
அதனால திரும்ப திரும்ப மக்களை உங்களால் ஏமாற்ற முடியாது என்று சொல்லியிருக்கார்.
என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். கட்டுப்பணம் செலுத்தும் காலம் புதன்கிழமை நண்பர்களுடன் நிறைவு, வியாழக்கிழமை வேட்புமனு தாக்கலாம்
அது மட்டும் இல்லாமல் இப்போ கடும் நடவடிக்கைகள் எடுக்கவும் தயாராம். தேர்தல் நடவடிக்கைகளுக்கு அரச வளங்களை பயன்படுத்தினால் பிழை, பயன்படுத்தக்கூடாது. ஆகவே விசேட அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆணைக்குழு அதிரடி பாய்ச்சல்ல ஈடுபடுமா, அப்படி அரச வளங்களை பயன்படுத்தினால் அதை கண்டுபிடித்து அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்.
என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆயுதங்கள் போதைப் பொருட்களுடன் சிறைச்சாலை அதிகாரி கைது. அரசங்க
அவர் உள்ள இருந்து வெளியில அவர் நிறைய வேலை செய்திருக்கிறார்.
எப்படிப்பட்ட ஆளா இருப்பார் என்னண்ணா?
அண்ட் அவரோட வீடு ராஜகிரிய பிரதேசத்தில் அவரோட வீட்டுல மேல கான்கிரீட்டுக்குள்ள மறைத்து வச்சிருந்திருக்கிறார் ஆயுதங்களை.
ஆ
அப்ப அந்த ஆயுதங்கள் இன்னொரு நபருடைய ஆயுதங்கள்.
பயங்கர கிரிமினல் ஆள் போல இருப்பார் என்னண்ணா?
இவருக்கு நிறைய பணம் எல்லாம் கொடுக்கப்பட்டதாகவும் வங்கி கணக்குகள்ல பணம் இருக்கிறதாகவும் கோடிக்கணக்கில் இவரோட வங்கி கணக்குல பணம் வந்து விழுந்து கிடக்கின்றும் நிறைய தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக சந்திப்புக்கான காரணம் தெரிவிக்கப்படாமையால் இன்று ரணிலுடன் சந்திப்புக்கு செல்ல போவதில்லை, தமிழ் பொது வேட்பாளரை உருவாக்கிய தமிழ் பொது கூட்டமைப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. போயும் ஒன்றும் நடக்க போறதில்லை, அதனால அப்படியே போகாம இருக்கிறது நல்ல போல என்ன.
சரி, அடுத்தது.
அரியநேந்திரனுக்கு தமிழரசு விதித்த தடையாம், விளக்கம் கேட்டு கடிதம் செல்கிறது. பாத்தீங்களா, அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் உண்டு. ஒரே ஜோக்கு தான், காமெடி தான். இந்த இடையில குயிஸ்வீங்கள போற மாதிரி யார் பேசுற மாதிரி என்னன்னா சிரிக்க வைக்கிறாங்க.
சிரிக்க வைக்கிறாங்கன்றீங்களா? ஆஹா.
இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி தீர்வை வழங்கும் வேட்பாளருக்கே ஆதரவாம், சிங்கள மக்களுக்கும் அதனை அவர் அறிவிக்க வேண்டும், தமிழரசு கட்சி முடிவாம்.
ம் ம் ம்
அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனு தாக்கல் என்று ட்ரோன்கள் ஸ்னைப்பர்களுடன் 4500 போலீசார் பாதுகாப்பிலேயாமண்ணா.
ம் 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 ம்.
பொது வேட்பாளர் என்று கட்டுப்படமாம். அதே மாதிரி மொட்டிலிருந்து ரணிலுடன் சென்ற 100 எம்பிக்களும் புதிய கட்சி உதயமா.
ஆஹா.
இப்படியோ ஒரு கட்சியை உதயமாகி உதயமாகி காணாமல் ஆக்குறதுதான் பெரிய இதா கிடக்குது.
ம்
என்ன காணாமல் போகுது நிறைய கட்சிகள்.
ம். கட்சிகள். ஆஹா.
சஜித்துடன் சுதர்சன் இணைவு என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. பாராளுமன்றம் 2 மாதங்களுக்கு கலையும், ரணிலுடன் தாவியோரை மொட்டு தண்டிக்காதாம், மொட்டை அப்படியே கைவிட்டுட்டான், போனாக்கெல்லாம் போங்கண்டு.
ம். ஆ. ஆஹா ஆஹா.
அதே மாதிரி என்ன, ஒரு வாக்காளருக்கு 20 ரூபாய் மாத்திரமே ஜனாதிபதி தேர்தலில் செலவிட முடியுமா? ஒரு வாக்காளருக்கு 20 ரூபாய் மாத்திரம்தான் செலவிட முடியுமாம் ஜனாதிபதி தேர்தலில்.
ம் ம் ம். அதை விட செலவழிச்சா செலவு அதிகமாகும்.
வாக்குச்சீட்டில் பேரை உள்ளடக்க ஒரு வேட்பாளருக்கு 25 மில்லியன் ரூபாய் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்.
அப்ப நான் போட்டு வர போறேன்.
சரி சரி,
நாளைக்கு சந்திப்போம். நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்கண்ணா.
நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.